ஒரு ஊரில் ஒரு ஜமீன்தாரின் தோட்டம் ஒன்று இருந்தது. அதில் ஒருவன் வேலை செய்தான். அந்த தோட்டத்தில் வேலை செய்ததால் அவனிடம் அகங்காரம் வளர்ந்திருந்தது. அனைவரிடமும் இது எங்கள் தோட்டம் என்று கூறுவான். ஒருமுறை தோட்டத்திலிருந்து சில பொருட்களை திருடிவிட்டான். எனவே ஜமீன்தார் அவனை வேலையை விட்டு நீக்கிவிட்டார். அவனால் தோட்டத்திற்குள் நுழைய முடியவில்லை. அவனுக்கு சொந்தமான சில பொருட்கள் தோட்டத்தில் இருந்தன. அதை அவனால் வெளியே கொண்டு வர முடியவில்லை. ஜமீன்தார் இல்லாத சமயம் பார்த்து இன்னொரு வேலைக்காரனின் உதவியோடு திருட்டுத்தனமாக உள்ளே இருந்து வெளியே கொண்டு வந்தான். இதுவரை எனது தோட்டம் என்று நினைத்து வாழ்ந்து வந்த அவனுக்கு இப்போது வேறொருவரின் தோட்டம் என்பது புரிந்தது. அவனது அகங்காரமும் மறைந்தது. பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் இந்த உவமையை இவ்வாறு விளக்குவார். இதோ பாருங்கள், நான், எனது இந்த இரண்டும் அஞ்ஞானம். இது என் குழந்தை, இது என் வீடு, இது எனது சொத்து, இவைகள் என்னுடையவைகள் என்று கூறுகிறோம். இது அஞ்ஞானம். எம்பெருமானே, நீயே எல்லாம் செய்பவன். இந்த உலகிலுள்ள அனைத்தும் உன்னுடையவை. இவ்வாறு நினைப்பது ஞானம் என்று கூறுவார்.